வீட்டில் ஊதுபத்தி ஏற்றும் போதும் இந்த தவறை மட்டும் மறந்தும் செய்து விடாதீர்கள். பொதுவாகவே நாம் தினமும் இல்லை, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில ஊதுபத்தி ஏற்றுவது ஒரு வழக்கம் நம் வீடுகளில். நீங்கள் தினமும் ஊதுபத்தி ஏற்றும் நபரா, இல்லை குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் ஏற்றுவீர்களா என்று எங்கள் Pothunalam வீடியோ கமெண்டில் மறக்காமல் சொல்லவும். எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வீட்டில் எப்போதும் ஒரு ஊதுபத்தி ஏற்றக்கூடாது. கடவுளுக்கு என்று நாம் கொளுத்தும் ஊதுபத்தி 3 அல்லது 5 தான் ஏற்ற வேண்டும். இப்படி ஊதுபத்தி ஏற்றுவது சிறந்த பலன்களை தரும். நிலைவாசலில் இரண்டு பக்கமும் ஊதுபத்தியை காலை மாலை ஏற்றி வைப்பது நன்மையை தரும். ஒரு நிலைவாசலில் மட்டும் ஒரு பக்தியை ஏற்றி வைக்கக்கூடாது. ஆண் தெய்வத்திற்கு ஊதுபத்தி காட்டும் போது கீழிருந்து மேலாக காட்ட வேண்டும். அதே பெண் தெய்வத்திற்கு ஊதுபத்தி காட்டும் போது மேலிருந்து கீழாக காட்ட வேண்டும். ஊதுவத்தியை கொத்திய பின் அதை வாயால் அணைக்கக்கூடாது. கையால் நவற்றிதான் அணைக்க வேண்டும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.